அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க நினைச்சதை சாதிக்கிற வரைக்கும் அதிர்ஷ்டத்தை நம்ப மாட்டாங்க, கடவுளை மட்டும்தான் நம்புவாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. ஆத்ம பலமும் துணிவும் கொண்டவங்களா இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட சிம்மம் ராசிக்கார உள்ளங்களே, எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்களா? நலமா இருக்கீங்களா? என்னம்மா நீங்கள் வேற எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு கேட்டீங்களே. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு நாங்கள் இந்த உலகத்தில் உயிரோடு வாழ்கிறதே பெரிய விஷயம். அது எப்படிம்மா நாங்கள் நலமாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே காணாமல் போக போகுது. இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்கள் வாழ்க்கையே பிரகாசமாக மாறப்போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து தடை தாமதங்களும் காணாம போக போகுது. உங்க கையில செல்வாக்கு உயரப்போகுது. உங்க வாழ்க்கையே அழகான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க.
இந்த வீடியோ பதிவு முழுமையாக சிம்மம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. சிம்மம் ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு முக்கியமான காலகட்டமா இருக்கு. இந்த ஆண்டு சுய மாற்றத்திற்கான நேரமா இருக்கும். தற்போது அஷ்டம சனி நடைபெறதுனால சுகங்களை விட சுய பரிசோதனைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். பேராசை மற்றும் இச்சைகளை தவிர்த்து கடந்த காலத்தை விட சிறந்தவராக மாற முயற்சி செஞ்சா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்ட ஒரு ராஜாவை போல வரவேற்கலாம். ஜனவரி மாதம் உங்கள் வாழ்க்கையில் நல்லதுதாங்க நடக்க போகுது. சூரிய உதயத்தின் போது சந்திரன் பத்தாம் வீட்டில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறாருங்க. இது உங்கள் தொழில் மற்றும் அந்தஸ்தில் உணர்ச்சி பூர்வமாக கவனம் செலுத்துவதை குறிக்குதுங்க. உங்கள் ஐந்தாம் வீடான தனுசு ராசியில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்கு. இது சதுர்கிரக யோகம் அப்படின்னு சொல்லப்படுது. இது புத்திசாலித்தனம், கல்வி, குழந்தைகள், காதல் மற்றும் படைப்பாற்றல் ஆகியவற்றில் கவனம் செலுத்த வேண்டிய நேரமா இருக்கு.
உங்கள் பதினொன்னாம் வீடான லாபஸ்தானத்தின் அதிபதி புதன் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். ஐந்தாம் வீடான புத்திஸ்தானத்தில் அதிபதி குரு பதினொன்னாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இது ஒரு அற்புதமான தனயோகம். உங்கள் புத்திசாலித்தனம் நேரடியாக உங்கள் லாபமாக மாறுங்க. நீங்கள் எதை யோசிக்கிறீர்களோ அதிலிருந்து பணம் உருவாகும். ஜனவரி மாதம் உங்கள் ஆளுமை மிகவும் காந்தம் போல ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். சூரியன் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறதுனால் மதிப்பும் தேஜஸும் கிடைக்குங்க. தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். ஆனா அறிவு சார்ந்த அகங்காரம் வேண்டாம். உடல் நலத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். ஆனா கபம் மற்றும் பித்தம் தொடர்பான பிரச்சனை வரலாம். குளிர்ச்சியான பொருட்களை தவிர்ப்பது உங்களுடைய உடல் நலத்துக்கு ஆரோக்கியம் தருங்க. ஜனவரி மாதத்தில் தொழிலை பொறுத்தவரை இரண்டு பகுதிகள் இருக்கு. முதல் பகுதி, நீங்க தொழில்ல எவ்வளவு முயற்சி பண்ணாலும் தொழில்ல லாபம் கிடைக்காம இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் உழைத்தீர்கள் என்றால் உங்களுக்கு தொழில் வெற்றி கிடைக்கும். இந்த நேரத்தில் உங்கள் தொழில் ஸ்தான அதிபதி சுக்கிரன் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். இது வேலையை ரசித்து செய்யக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்கு. மீடியா, கலை, எழுத்து, டிசைனிங் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு இது பொற்காலமாக அமைஞ்சிருக்கு. அரசு வேலைக்கு தயாராகி வருபவர்களுக்கு இது மிகவும் சிறப்பான நேரங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லதுதாங்க நடக்கும். ஜனவரி மாதத்தில் அற்புதங்கள் எல்லாம் அடுக்கடுக்காக நடந்து கொண்டிருக்குதுங்க. சுக்கிரன், சூரியன், செவ்வாய் ஆகியோர் உங்கள் ஆறாம் வீடான மகரம் ராசிக்கு செல்கிறார். இதனால உங்கள் வாழ்க்கையில் வேலை பளு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குதுங்க. வருமானத்தை பொறுத்தவரை இது மிகவும் சிறப்பான நேரமா இருக்கு. புதனும் குருவும் ஒருவருக்கொருவர் வீட்டுல இருக்காங்க. இது மகாலட்சுமி யோகமா கருதப்படுது. பணம் வரும். உங்கள் புத்தியால, கல்வியால, கமிஷன் அடிப்படையிலான வேலைகளால பணம் வருங்க. செலவுகளும் அதிகமா இருக்கதான் செய்யுங்க. ஆனா நீங்க சேமிப்ப பழகிக்கோணுங்க. இந்த மாதம் புதிதாக எந்த கடனும் நீங்க வாங்கக்கூடாது. நீங்க யாரையாவது காதலித்தால் இது மிகவும் அதிக ஆற்றல் கொண்ட நேரம். ரொமான்ஸ் இருக்கும், ஈர்ப்பு இருக்கும். ஆனா ஈகோ மோதல்கள் வரலாம். திருமணமானவர்களுக்கு ஏழாம் வீட்டுல ராகு இருக்கிறதுனால ராஜதந்திரத்தை கையாளணும். உங்கள் வாழ்க்கை துணையின் சுபவாசம் கொஞ்சம் எரிச்சலூட்டும் வகையில இருக்கதான் செய்யும். நீங்க கொஞ்சம் பொறுமையா பொறுத்து போறது ரொம்பவும் நல்லதுங்க. சிம்ம ராசியை சேர்ந்த இல்லத்தரசிகளே, உங்களுக்கு இந்த நேரம் ஆற்றல் மற்றும் நிர்வாகம் நிறைந்ததுங்க. வீட்டில் விருந்தாளிகளின் வருகை இருக்கும். வீட்டை புதுப்பிக்க இது சிறந்த நேரமா இருக்கு. ஆனா புகுந்த வீட்டு உறவினர்களுடன் மனக்கசப்பு ஏற்படலாம். குழந்தைகளுடன் நேரத்தை செலவிடுங்க. உடல் நலத்துல கவனம் செலுத்துங்க.
உங்களுடைய வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும், கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. சுக்கிரன், சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய கிரகங்களின் பெயர்ச்சியால தொழில், தன்னம்பிக்கை, பண சேமிப்பு அதிகரிக்கும். சனியின் தாக்கம் இருக்கிறதுனால சூரிய வழிபாடு, சனி மற்றும் சிவ வழிபாடு செய்யுங்க. கருப்பு மற்றும் அடர் நீல நிற ஆடைகளை தவிர்ப்பது நல்லதுங்க. சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள் நிறம் உங்கள் அதிர்ஷ்டத்தை தூண்டுங்க. ஈகோவை குறைச்சு உங்கள் பேச்சுல இனிமையை கொண்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி மட்டும்தான், தோல்விங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சிம்மம் ராசிக்காரங்களே, உங்களுக்கு இந்த மாதம் லாபகரமாக இருக்க போகுது. பணவரத்து அதிகரிக்க போகுது. உங்களுடைய செயல்திறன் மேலோங்க போகுதுங்க. இழுபறியாக இருந்த ஒரு சில விஷயங்கள் நல்ல முடிவுக்கு வரப்போகுதுங்க. வீடு, வாகனங்கள் வாங்கும் நிலையெல்லாம் உருவாக போகுதுங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. விவசாயம், ரியல் எஸ்டேட் தொழிலில் உங்களுக்கு லாபம் தரும். வியாபார வளர்ச்சிக்கு புதிய திட்டங்களை நீங்கள் தீட்ட போறீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் கைக்கு கிடைக்க போகுதுங்க. பயணங்களால் உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தில் தாய் வழி உறவினர்கள் மூலம் உங்களுக்கு உதவிகள் வரப்போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்க போகுதுங்க. உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் உங்களுக்கு சேரப்போகுதுங்க. நல்லது கெட்டது அறிந்து செயல்பட்டீங்க.
எடுத்த காரியத்தை உண்ணாமல் உறங்காமல் முடிக்கக்கூடிய வல்லமை கொண்ட சிம்மம் ராசிக்கார அன்பு நேயர்களே, உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படக்கூடிய குருபெயர்ச்சி உங்க வாழ்க்கையில பல விதமான அதிசயங்களையும் அற்புதங்களையும் கொண்டு வந்து சேர்க்க போகுதுங்க. இதுவரை எல்லாம் இருந்தும் எதுவும் இல்லாதது போன்று இருந்த ஒருவித அவஸ்தை நிலை மாறப்போகுது. குரு பகவான் உங்க வாழ்க்கையில அடுக்கடுக்கா நல்ல விஷயங்களை செய்ய போறார். எடுத்த காரியங்கள்ல வெற்றி உண்டாக போகுது. உறவினர்கள் வழிய வந்து உறவாட போறாங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் உங்களை தேடி வர போறாங்க. வெளி இடங்கள்ல உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்க போகுது. ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுது. சகோதர சகோதரிகள் வகையில உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். குறிப்பா மூத்த சகோதரர் வகையில உங்களுக்கு ஆதாயம் உண்டு. அரசு காரியங்கள் விரைந்து முடியுங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்குங்க.
சிம்மம் ராசிக்காரங்க ஆளுமை திறன் அதிகம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்க வாழ்க்கையில உயர்ந்த இடத்தை அடைய நினைப்பவர்களா இருக்காங்க. நிறைய பேருடைய கண் பார்வைகள் உங்கள் மேல் தான் இருக்குங்க. கெட்ட தாக்கம், கெட்ட பார்வைக்கான தாக்கம் உங்களை நோக்கி நிறைய இருக்குங்க. அதனால நீங்க கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. வருமானம், வேலை, எதிர்கால திட்டங்களை வெளியில சொல்லக்கூடாதுங்க. தாய் தந்தையின் உடல்நிலையில கவனமா இருந்துக்கோணுங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.